ஒரு சொத்து கொடுக்க எங்களுக்கு கேட்க போகும்போது அவங்க என்ன பண்ணாங்க, தர முடியாதுன்னு சொன்னாங்க என்கிட்ட. நீங்க தரலன்னா நான் கோர்ட்டுக்கு போவேன்னு சொன்னேன். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, உடனே மாய மந்திரம் சூனியம் பண்ணி கேட்கவே கூடாது, இவ பைத்தியமா தெரியணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, பைத்தியமா ஆக்கிட்டாங்க. சுயநினைவே இல்லாத ஆக்கிட்டாங்க. இந்த அன்பு பாருங்க, யார் இப்பெல்லாம் இரக்கம் பாராட்டுறாங்க? ஆண்டவர் தான் மெய்யான தெய்வம். இரக்கம் பாட்டுற இரக்கம் கொடுக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஆனாலும் இயேசு கைவிடலை என்ன. எங்க எங்க இட்டுன்னு போய் பார்த்தாங்க, ஹாஸ்பிட்டல்ல பார்த்தாங்க, மந்திரவாதி கிட்ட பார்த்தாங்க, ஒண்ணுமே நடக்கல. யாராலும் என்னை காப்பாத்தவே முடியல. எங்க வீட்டுல எல்லாம் வெறுத்துட்டாங்க. இனிமேல் பட்டு பிள்ளைங்களை மாத்திரம் நம்ம பாத்துக்கலாம், இவள அவன மாதிரி போனா கூட பரவாயில்ல, செத்துட்டா அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. உடனே நம்ம கூட இனிமேல் பட்டு உயிரோடவே இருக்கக்கூடாது அந்த பாவப்பட்ட உலகத்துல, நாமளும் போய் சேர்ந்துருவோம்னு சொல்லிட்டு ட்ரெயின்ல போய் தலையை கொடுக்க போனேன். இயேசு மெய்யான தெய்வம். அவர் தான் அவருடைய வேலையை செய்யணும்னு அப்பவே எழுதியிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் என்ன பண்ணாரு, எனக்கு ஜீவனை கொடுத்தார், என்னை நடத்தினார், பாதுகாத்தார், அதுல இருந்து விடுதலையை கொடுத்தார், சாக கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த உண்மையான அன்புள்ள தெய்வத்தை தான் இந்த மாலை வேளையில உங்களுக்கு நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். எவ்வளவு அன்புள்ள தெய்வம், எவ்வளவு.